அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் நோன்பு காலத்துக்கு ரொம்பவே சூப்பரான, அதே நேரம் நோன்பு காலங்களில் சூட்டால் எங்களோட உடம்புல சில சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களை வந்து போக்கக்கூடிய, அதே நேரம் உடம்புல உள்ள சூட்டை தணிக்கக்கூடிய மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நாங்கள் முக்கியமாக பயன்படுத்த போகிறது வந்து அகார் அகார், அதாவது கடல் பாசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அதே நேரம் சவ்வரிசியும் தான். ஸோ இந்த டெசர்ட்டை நாங்கள் வந்து கலர்ஃபுல்லாக செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு கேரட் துருவி எடுத்திருக்கிறேன். அதே நேரம் மீடியம் சைஸில் ஒரு பீட்ரூட்டையும் தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதிலிருந்து கலரை வந்து ரெடி பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்காக வேண்டி நான் ரெண்டு சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். தண்ணி கொதிச்சு வர டைமில் நாங்கள் துருவி வச்ச பீட்ரூட் அதோட துருவி வச்ச கேரட்டையும் இதை மாதிரி சேர்த்தி கொள்ள வேணும். அதோட கலருக்காக வேண்டி நான் கொஞ்சமாக மஞ்சளும் சேர்த்திக்கொள்கிறேன். கேரட்டோட எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா நாங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த டெசர்ட் செய்கிறதுக்கு நான் மூணு கலரில் சவ்வரிசியை குக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒன்று பீட்ரூட் போட்டதால் சிவப்பு கலர், அடுத்தது வந்து ஒரேஞ்ச் கலர், அடுத்தது வந்து வெள்ளை கலர். நார்மலாக சவ்வரிசியை நாங்கள் எப்படி அவிச்சு எடுப்போமோ அதே மாதிரி நார்மலாக அதில் இருக்கிற அதே கலருக்கு அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மூணு கலரையும் வச்சு தான் நான் இந்த டெசர்ட் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். எங்களோட பீட்ரூட் கேரட் ரெண்டும் நல்லா கொதித்து அதில் உள்ள கலர் எல்லாம் தண்ணியோட சேர்ந்து வந்திருக்குது. இப்போ நான் இதை வந்து இதை மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு வடியை வச்சு வடித்து எடுத்துக்கொள்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி கேரட்டையும் வடித்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போது நாங்கள் வடிச்செடுத்த கேரட் தண்ணியையும் அதே நேரம் பீட்ரூட் தண்ணியையும் திருப்பொரு முறை கொதிக்க வச்சு அதில் வந்து எங்களோட தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் சவ்வரிசியை சேர்த்து நல்லா சவ்வரிசியை இந்த ஜூஸ்லேயே வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த ஜூஸ்லேயே வேகிறதால எங்களோட சவ்வரிசியெல்லாம் அந்த ஜூஸ் என்ன கலருக்கு இருக்குதோ அந்த கலருக்கு மாறி வரும். அதே நேரம் நான் இன்னொரு சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சு சவ்வரிசியை எந்த கலரும் சேர்த்தாமல் போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதுதான் நான் வேக வச்சு எடுத்துக்கொண்ட சவ்வரிசி. ஒன்று ஒரேஞ்ச் கலரில் இருக்குது, ஒன்று வெள்ளை கலரில் இருக்குது, அடுத்தது வந்து சிவப்பு கலரில் இருக்குது. நாங்கள் சவ்வரிசியை வேக வச்சதுக்கு பிறகு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியால் கழுவி எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போ நான் அகார் அகாருக்காக வேண்டி மில்கை ப்ரிப்பேர் பண்ணி காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதில் வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு, அதாவது ஐநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்திருக்கிறேன். அதோட வந்து ஊற வச்ச அகார் அகாரையும் சேர்த்திருக்கிறேன். அகார் அகாரை வந்து நாங்கள் நல்லா அரைச்சி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கொண்டேன். அந்த அகார் அகாரை இதோட சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சீனியும் சேர்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி நாங்கள் கையெடுக்காமல் அதே நேரம் அடி பிடிக்காமல் தீயாமல் இதை மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் அகார் அகாரை ஊற வச்சு சேர்த்திருக்கிறதால அகார் அகாரெல்லாம் குயிக்காகவே கரைஞ்சிரும். நாங்கள் சேர்த்திருக்கிற அகார் அகார் வந்து நல்லா கரையும் வரைக்கும் இதை நாங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு வந்து நாங்கள் இதுக்கு எங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரும் சேர்த்திக்கொள்ளலும். எங்களுக்கு வந்து ரோஸ் சிரப், அதாவது ஃபலுதா சிரப் இருக்குது இல்லையா, அது கூட சேர்த்து செய்யலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு நேச்சுரலாகவே பீட்ரூட்டை வந்து நல்லா அரைச்சி விட்டுட்டு அதிலிருந்து சாறை புழிஞ்சு அதை சேர்த்திக்கொள்ளலும். நான் இயற்கையான முறையில் தான் இதுக்கு கலர் சேர்த்திருக்கிறேன். பீட்ரூட் ஜூஸை தான் நான் பிழிஞ்சு இதுக்கு சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், எங்களோட கலரும் வந்து நல்ல அழகான கலராக, அதே நேரம் ரோஸ் சிரப் சேர்த்தினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ நான் இதில் வந்து நாங்கள் ஆல்ரெடி பீட்ரூட் ஜூஸில் அவிச்செடுத்த சவ்வரிசியை சேர்த்திக்கொள்கிறேன். பாருங்கள், சவ்வரிசை சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா கரண்டியால் கிளறி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். எங்கள்கிட்ட சவ்வரிசெல்லாம் தனித்தனியாக நல்லா உடஞ்சி வர வேணும். அதெல்லாம் காய்ச்சி எடுத்ததுக்கு பிறகு அதை இதை மாதிரி ஒரு ட்ரேயில் ஊற்றி ஆற வச்சு கட்டியாக விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை நாங்கள் வந்து நல்லா ஆறினதுக்கு பிறகு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சா கூட குயிக்காக இது வந்து செட் ஆகிரும். இதை வந்து நான் மூணு லேயருக்கு செய்ய போகிறேன். முதல் லேயர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது லேயருக்காக வேண்டி பால் சேர்த்திக்கொள்கிறேன். நான் இது லேயராக செய்கிறதால இந்த லேயர்களுக்கு வந்து எங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எந்த ஃப்ளேவர் வேணுமோ எங்களுக்கு விரும்பினத்தை எட் பண்ணிக்கொள்ளலும். நான் ரெண்டாவது லேயருக்காக வேண்டி பால் சேர்த்திருக்கிறேன். இந்த பாலில் வந்து கொஞ்சமாக அரைச்ச ஏலக்காய் தூள் சேர்த்திக்கொள்கிறேன். பாலில் வந்து அகார் அகாருக்கு ஏலக்காய் போட்டு செய்கிற ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதோடு நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சு அகார் அகாரையும் இந்த பாலோடு சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் சீனி சேர்த்திக்கொள்ளலும். அதோடு எங்களுக்கு கொஞ்சமாக உப்பு கூட வேணும்டா சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா கலக்கி கரைச்சி எல்லாத்தையும் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும்.
இதுக்கு நாங்கள் சேர்த்திருக்கிற அகார் அகார் கரையிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் நல்லா காய்ச்சி எடுத்ததால் அகார் அகார் எல்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆல்ரெடி கேரட் ஜூஸ் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். கலருக்காக வேண்டி, ஆரஞ்சு கலருக்காக வேண்டி நான் கேரட் ஜூஸை சேர்த்திக்கொள்கிறேன்.
கேரட் ஜூஸை சேர்த்திட்டதுக்கு பிறகு இதை மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு ஆல்ரெடி நாங்கள் குக் பண்ணி எடுத்த, அதாவது கேரட் ஃப்ளேவர் கேரட் ஜூஸில் குக் பண்ணி எடுத்த சவ்வரிசியை இதை மாதிரி சேர்த்து நல்லா கரண்டியால் இந்த கட்டிகள் இருக்குது இல்லையா, அதுகளெல்லாம் நல்லா உடச்சி விட்டு சவ்வரிசியெல்லாம் தனித்தனியாக வாரத்துக்கு மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கொள்ள வேணும். சவ்வரிசியை சேர்த்தினதுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் ரொம்ப அதிக நேரம் வச்சு காய்ச்சக்கூடாது. ஏன்னு சொன்னால் சவ்வரிசியெல்லாம் ஆல்ரெடி குக் ஆகி இருக்குது. அதை நாங்கள் இதில் திருப்ப போட்டு கொஞ்சம் அதிக நேரம் சூடு பண்ணினா கூட அது நல்லாவே குக்காகி கரையிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதால் தான் அகார் அகார் எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதெல்லாம் சேர்த்துட்டு கலக்கி விட்டுட்டு இதை மாதிரி மாற்றி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களோட பீட்ரூட் ஜூஸை சேர்த்து செஞ்ச அகார் அகார் லேயர் வந்து கட்டியாகினதுக்கு பிறகு தான் நான் இந்த கேரட் ஜூஸ் சேர்த்து செஞ்ச அகார் அகார் கலவையை இதுக்கு மேலால் ஊற்றி கொண்டேன். நல்லா செட் ஆகினதுக்கு பிறகு தான் ஒன்றுக்கு மேலால் இன்னொரு லேயரை ஊற்றி கொள்ள வேணும். இப்போ நாங்கள் கேரட் கலரிங் கலந்து செஞ்ச அந்த லேயரையும் நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அது செட் ஆகினதுக்கு பிறகு தான் நாங்கள் அடுத்த லேயரை காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இதுக்கும் வந்து நான் தேவையான அளவுக்கு பால் சேர்த்திருக்கிறேன். அதோட வாசனைக்காக வேண்டி கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கொண்டேன். அதே நேரம் எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப சீனி சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ஆல்ரெடி ஊற வச்சு வச்சு அகார் அகார் வந்து நல்லா கரைஞ்சிருக்குது, அதையும் இந்த பாலோட சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கரைச்சி நல்லா இந்த பாலை நாங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாலெல்லாம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து வெள்ளை கலரில், அதாவது நாங்கள் எந்த கலரிங்கும் சேர்த்தாமல் நார்மலாக நாங்கள் எப்படி சவ்வரிசி அவிச்செடுப்போமோ அதே மாதிரி அவிச்செடுத்த அந்த சவ்வரிசி இதோட கலந்து கொள்கிறேன். கலந்து இதை மாதிரி சவ்வரிசியெல்லாம் உடச்சி விட்டுட்டு கட்டி எதுவும் இல்லாமல் இதை மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு இதை மாதிரி நாங்கள் எங்களோட இந்த ட்ரேக்கு இதை மாதிரி ஊற்றி எடுத்துக்கொள்ள வேணும். ஊற்றினதுக்கு பிறகு இதையும் நாங்கள் வெளியில் கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்தால் எங்களோட லேயரான அகார் அகார் சூப்பராகவே ரெடி ஆகிரும். இதில் நாங்கள் வந்து அகார் அகார் மட்டும் இல்லாமல் சவ்வரிசியும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திருக்கிறோம். அகார் அகாரை பொறுத்த வரைக்கும் அது வந்து எங்களோட உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவு. அதே மாதிரி தான் சவ்வரிசியும் ரெண்டும் சேர்த்து செஞ்சிக்கிறதால இது ரொம்பவே டேஸ்ட்லேயும் நல்லா இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. அதே நேரம் நாங்கள் இதுக்கு வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்த்தல, இயற்கையான முறையில் காய்கறிகளிலிருந்து எடுத்த கலரிங் தான் சேர்த்திருக்கிறோம். நோம்பு காலங்களில் நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி அதிகமாக இந்த கடல் பாசி, அதாவது அகார் அகாரை செய்வோம். நாங்கள் வழமையாக பாலில் தான் வெறுமையாக வெள்ளையாக காய்ச்சி செஞ்செடுப்போம். ஆனால் இந்த முறைக்கு வந்து நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.